வணக்கம். இப்போ எல்லா பக்கமும் கூலி படம் பத்தின பேச்சு தான். சோஷியல் மீடியாவில் சும்மா அனல் பறக்குது இல்லையா?
ஆமா ஆமா.
எல்லாரும் பயங்கரமா வெயிட் பண்றோம், என்னென்னமோ யூகங்கள் போயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூடியூப் வீடியோல கிடைச்ச சில கன்ஃபர்ம்டு தகவல்களை வச்சு இந்த படம் எப்படி உருவாயிட்டு வருதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஓ சூப்பர்.
அந்த வீடியோல இருக்கிற முக்கியமான விஷயங்களை உங்களுக்காக இங்க கொண்டு வந்திருக்கோம்.
நிச்சயமா. ஏன்னா Rajinikanth Lokesh Kanagaraj கூட்டணி அப்படிங்கறதே அதுவே ஒரு பெரிய ஹைப்ப கிரியேட் பண்ணிருச்சு.
ஆமா.
SDJ.
இப்போ ஆகஸ்ட் 14 ரிலீஸ்னு தேதி வர நெருங்கிட்டே இருக்கு. அதனால அந்த எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாயிட்டே போகுது.
உண்மைதான். அந்த வீடியோல லோகேஷோட டெடிகேஷன் பத்தி சொல்றது ரொம்ப, எப்படி சொல்றது, ஆச்சரியமா இருக்கு.
என்ன சொல்றாங்க?
கிட்டத்தட்ட 2 வருஷம் ஒரு தவம் மாதிரி இந்த படத்துக்காக உழைச்சிருக்காருன்னு. 2 வருஷமா?
ஆமா, ஃபோன் யூஸ் பண்ணாம, சரியா சாப்பாடு தூக்கம் இல்லாம, ஏன் குடும்ப ஃபங்க்ஷன்ஸே கூட தள்ளி வச்சுட்டு முழுசா இதுல மூழ்கிட்டாராம்.
அப்படியா? இது கேட்கும்போது இது வெறும் படம் இல்ல, அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் மாதிரி தெரியுது.
எனக்கும் அப்படிதான் தோணுது.
அதுவும் குறிப்பா லியோ மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறம் வர்ற படம் இது.
ஆமா, அதனால பிரஷர் அதிகமா இருக்கும்.
நிச்சயமா. அந்த எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்றதுக்கான ஒரு பெரிய அழுத்தம் இருக்கும். இந்த 2 இயர்ஸ் தவம்ங்கிறது ஒருவேளை அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்றதுக்கான ஒரு வழியா கூட இருக்கலாம்.
இருக்கலாம். அதே வீடியோல அவரோட சம்பளம் பத்தியும் பேச்சு வருது. 50 கோடி ரூபா.
ஓஹோ.
அதுக்கு அவர் சொல்ற காரணம் இந்த 2 வருஷ உழைப்பு, கரெக்டா டாக்ஸ் கட்டுறது, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்றதுன்னு சில விஷயங்களை சொல்றார்.
ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் மாதிரி.
ஆமா. ஆனா 50 கோடிங்கிறது பெரிய அமௌண்ட் தானே. இது பொதுவான ரசிகர்கள் கிட்ட எப்படி ரீச் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு நல்ல கேள்விதான். ஆனா அவர் அதுல இன்னொரு விஷயமும் சொல்றார் பாருங்க. 1000 கோடி 2000 கோடி கலெக்ஷனை விட
15 ரூபாய் கொடுத்து வர்ற ரசிகன் திருப்தியா போகணும்னு நினைக்கிறாராம்.
ஆமா, அதுதான் முக்கியம்னு சொல்றாரு. இத ஒரு ஆர்டிஸ்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல பாக்கும்போது அந்த சம்பள விவாதம் கொஞ்சம் வேற மாதிரி தெரியுது.
கரெக்ட். இது ரஜினி சாரோட எண்ண ஓட்டத்தோட கூட பொருந்ததுன்னு அவரே சொல்றாரு இல்லையா?
ஆமா, லோகேஷ் அதையும் மென்ஷன் பண்றாரு.
சரி, இதுக்கு நடுவுல இந்த ஆக்டர் செலெக்ஷன்ல சில சம சர்ப்ரைஸ் இருக்கு.
ஆமா ஆமா, Satyaraj ரஜினி காம்போ.
எவ்வளவு வருஷம் கழிச்சு லோகேஷ் கொஞ்சம் தயக்கத்தோட தான் கேட்டாராம். ஆனா Satyaraj சார் 10 நிமிஷத்துல ஓகே சொல்லிட்டாராம்.
10 நிமிஷத்துலயா? என்ன ஒரு ஆச்சரியம். ஒருவேளை லோகேஷோட கதை சொல்லும் திறமையா இருக்குமோ?
இருக்கலாம். இல்லைன்னா ரஜினி சார் மேல உள்ள மரியாதை.
இவங்களோட அமீர் கான், உபேந்திரா, அப்புறம் ஷௌபின் ஷாஹிர் இவங்கெல்லாம் சேரும்போது படத்தோட அந்த பேன் இந்தியா லெவல் நல்லா தெரியுது.
ஆமா, இந்தியா முழுக்க ரீச் ஆகும்னு எதிர்பார்க்கலாம். ரஜினி சார் சைட்ல இருந்து ஒரு பெரிய கமிட்மெண்ட் இருக்கு பாருங்க.
எப்படின்னா?
வழக்கமா ஒரு 60-70 நாள் தானே கால் ஷீட் கொடுப்பார்.
ஆமா, அதுதான் வழக்கம்.
இந்த படத்துக்கு 200 நாள் ஒதுக்கியிருக்காராம்.
என்னது, 200 நாளா?
ஆமா, குரு சிஷ்யன் படமே 22 நாள் எடுத்தாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு.
ஆக்சுவலா ஆமா.
அப்படி இருக்கும்போது 200 நாள்னா இது கதை மேலையும் லோகேஷ் மேலையும் அவர் வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை அபாரமானது.
அது எவ்ளோ பெரிய நம்பிக்கைன்னா முழு படத்தையும் டப்பிங் முடிஞ்சு பார்த்திருக்காரு ரஜினி சார்.
ஓகே.
பார்த்துட்டு லோகேஷ கட்டி பிடிச்சு பாராட்டி, இது தனக்கு தளபதி படம் கொடுத்த ஃபீல் மாதிரி இருக்குன்னு சொன்னதா அந்த வீடியோல சொல்றாங்க.
தளபதி ஃபீலா? இது ரீமேக் இல்லைன்னு சொன்னாங்களே.
இல்ல இல்ல, ரீமேக்கோ ரெஃபரன்ஸோ இல்ல. ஆனா அந்த படத்தோட தீவிரம், அந்த இமோஷன்ஸ், அந்த மாதிரி ஒரு உணர்வு கொடுக்குதுன்னு அர்த்தம் போல.
ஓ, புரியுது. ஒருவேளை ரஜினி சாரோட கேரக்டர் அந்த மாதிரி இருக்குமோ?
யாருக்கு தெரியும். ஆனா ரஜினி சாரோட இந்த ப்ரொஃபஷனல் கமிட்மெண்ட் ஒரு பக்கம்னா,
அவரை இன்னைக்கும் சூப்பர் ஸ்டாரா வச்சிருக்கிறதுல அவரோட குணத்துக்கும் பங்கு இருக்குன்னு அந்த வீடியோல சொல்றாங்க.
என்ன மாதிரி?
அந்த பழச மறக்காத குணம் பத்தி பேசுறாங்க. ஏவிஎம் ஸ்டுடியோ போனா,
ஆமா, அவரோட முதல் மேக்கப் மேன் முத்தப்பா, அவரை இன்னைக்கும் தேடி போய் பேசுவாராம்.
கரெக்ட். அப்புறம் பெங்களூர் ஃப்ரெண்ட் ராஜ் பகதூருக்கு வீடு வாங்கி கொடுத்தது.
ஓ ஆமா, அதுவும் கேள்விப்பட்டிருக்கேன். தான் அப்பா கூட நண்பர்கள் இல்லாம தனியா ஃபீல் பண்ணதா அவரே சொல்லியிருக்காருன்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த மாதிரி நன்றி உணர்வு, நட்பை மதிக்கிற குணம், இதுவும் அவரோட வெற்றிக்கு ஒரு காரணமா இருக்குமோ?
நிச்சயமா இருக்கலாம். ஒரு கலைஞனுக்கு இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
சரி, ஃபைனலா சில ரிலீஸ் அப்டேட்ஸ். டீசர் இல்லனா ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2ஆம் தேதியும்.
ஓகே.
இசை வெளியீடு ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே இருக்கலாம்னு ஒரு பேச்சு. படம் பிளான் பண்ண மாதிரி ஆகஸ்ட் 14 ரிலீஸ்.
ஆகஸ்ட் 14. சரி சரி.
அப்போ மொத்தத்துல இந்த வீடியோல இருந்து பார்க்கும்போது கூலி வந்து லோகேஷ்க்கு ஒரு முக்கியமான சவாலான படம்.
ஆமா, ரஜினி சாரோட முழு ஈடுபாட்டோட நிறைய இன்ட்ரெஸ்டிங் பின்னணி கதைகளோட உருவாயிட்டு வருதுன்னு நல்லா தெரியுது.
நிச்சயமா ரஜினி சாரோட அந்த தொழில் பக்தியும் சரி, பர்சனல் லைஃப்ல காட்டுற அந்த நட்பும் நன்றியுணர்வும் சரி,
அதுதான் அவரை இன்னிக்கும் சூப்பர் ஸ்டாரா ஜொலிக்க வைக்குதுன்னு தோணுது.
கரெக்ட். அப்போ ஒரு கலைஞரோட வெற்றிக்கு டேலண்ட், ஹார்ட் ஒர்க் எல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ரஜினி சார் மாதிரி நட்பை மதிக்கிறதும் ஆரம்ப காலத்துல கூட இருந்தவங்கள மறக்காம இருக்கிறதும் கூட காரணமா இருக்குமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?